ஜூன் 3 அன்று அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெறும் IPL 2025 இறுதிப் போட்டியில் Royal Challengers Bengaluru அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியை எதிர்கொள்ளும் இந்தியன் பிரீமியர் லீக்கின் நீண்ட மற்றும் பரபரப்பான சீசனின் இறுதிப் போட்டிக்கான நேரம் இது. இரு அணிகளும் இதற்கு முன்பு ஒருபோதும் பட்டத்தை வென்றதில்லை. எனவே செவ்வாய்க்கிழமை IPLஇல் ஒரு புதிய சாம்பியனை பார்ப்பது உறுதி. பஞ்சாப் கிங்ஸ் குவாலிஃபையர் 2 போட்டியில் Mumbai Indians அணிக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்றது. இதனால் அவர்கள் ஆர்சிபி அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் தங்கள் இடத்தை பதிவு செய்துள்ளனர். முன்னதாக அதே எதிராளிகளுக்கு எதிராக குவாலிஃபையர் 1 ஐ வென்ற பிறகு இறுதிப் போட்டியில் அவர்களுக்காக பொறுமையாக காத்திருக்கிறார்கள். மே 29 முதல் ஒரு போட்டியில் கூட விளையாடாததால் முக்கியமான மோதலுக்கு திட்டமிடவும் மீண்டு வரவும் அவர்களுக்கு அதிக நேரம் கிடைத்ததால் இறுதிப் போட்டியில் ஆர்சிபி நிச்சயமாக ஆதிக்கம் செலுத்தும். IPLலுக்கு இது ஒரு நிகழ்வுகள் நிறைந்த மற்றும் சிலிர்ப்பூட்டும் சீசனாக இருந்தது. இந்த ஆண்டு பந்துவீச்சு அல்லது பேட்டிங் அடிப்படையில் பல சாதனைகள் முறியடிக்கப்பட்டன. முல்லன்பூரில் நடந்த குவாலிஃபையர் 1 போட்டியில் பஞ்சாப் கிங்ஸை வீழ்த்தி ஆர்சிபி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. ஆனால் 5 முறை சாம்பியனான Mumbai Indians அணிக்கு எதிராக கூடுதலாக ஒரு ஆட்டம் விளையாட வேண்டியிருந்ததால் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு இது கடினமான பாதையாக இருந்தது. பஞ்சாப்பை பொறுத்தவரை தங்கள் இறுதி எதிராளிகளுக்கு எதிரான குவாலிஃபையர் 1 தோல்வியின் நினைவுகளை மறந்து விளையாடும் திறன் போட்டியின் பெரும்பகுதியில் தங்கள் ஆட்டத்தில் முதலிடத்தில் இருந்த அணியை வெல்ல உதவும். சுவாரஸ்யமாக ஆர்சிபி மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் இரண்டும் 36 போட்டிகளில் ஒருவருக்கொருவர் எதிராக விளையாடி இதுவரை தலா 18 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளதால் நேருக்கு நேர் எண்ணிக்கையை பொறுத்தவரை இரு அணிகளையும் பிரிக்க எதுவும் இல்லை. 2009ஆம் ஆண்டு டெக்கான் சார்ஜர்ஸ், 2011ஆம் ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் 2016ஆம் ஆண்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தை பிடித்த பிறகு ஆர்சிபி 2025ஆம் ஆண்டு தங்கள் நான்காவது ஐபிஎல் இறுதிப் போட்டியில் பங்கேற்கிறது. பஞ்சாப் கிங்ஸ் அணி இந்தியன் பிரீமியர் லீக்கில் தனது இரண்டாவது இறுதிப் போட்டியை விளையாடும். முன்னதாக 2014ஆம் ஆண்டு கிங்ஸ் 11 பஞ்சாப் என்று அழைக்கப்பட்ட போது ஐபிஎல் இறுதிப் போட்டிக்கு முன்னேறி கொல்கத்தா நைட் ரைடர்ஸிடம் தோல்வியடைந்தது.